அல்லா கலா அவருடைய படைப்பின் வல்லமைகளை அவருடைய படைப்பினுடைய அத்தாட்சிகளை பாக்கியங்களின் உயர்வுகளை சொல்லி வரும் பொழுது ஆயாத்திகி ரிஷ்டாந்தங்களை கட்டுப்பட்டதாக இருக்கிறது அவன்தான் மண்ணிலிருந்து உங்களை படைத்தான் என்று ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறான் உலகத்தில் ஜோலிகளை ஏற்படுத்தினான் வானங்களை பூமிகளை படைத்தான் அதே போல பல்வேறு விதமான மொழிகளை பேசக்கூடிய மொழிகளையும் நிறங்களையும் அல்லாஹ் ஆக்கியதும் அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று அல்லாஹ் தாரா சொல்றான் பேச்சினுடைய இந்த தன்மை என்பது இருக்கிறதே அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கிய ஒரு மகத்தான பேர் அருள் துன்யால பேச்சே இல்லைன்னு வைங்க பேச்சே இல்லை யாருமே பேசல அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மனித வாழ்வை அழகில்லாமல் போயிடுவார் மனித வாழ்வுக்கே அழகே இல்லாம யாரும் பேசவே முடியாது யாரும் யாரையும் பேச முடியாது இது மட்டும்தான் முடியும்னு சொன்னா துன்யாவே ரசிக்காது ஏன்னா இந்த பேச்சினுடைய நிலைங்கிறது அவ்வளவு பாக்கியமானது அவ்வளவு மேன்மையானது சைகைகள் என்பது நம்முடைய அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு வேண்டுமானால் அது பயன்படமே தவிர அதை தாண்டி ஒரு அறிவினுடைய விசாரத்தையோ அறிவினுடைய ஆழமான தேடுதலையோ அதை விரிவாக விவாதிப்பது சம்பந்தமாக உள்ள விஷயங்களையோ பேச்சினுடைய மொழி இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக உலகத்தில் பார்க்க இல்ல பேச்சுங்கிறது மனுஷனுக்கு மாத்திரமல்ல குளி பாசையில் சொல்ல போனால் பேச்சு என்பது உலகத்திலே பறவை இனங்களுக்கும் பல படைப்புகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது அதனால்தான் அதில் சுலைமான் அலி இஸ்லாத்து வசலா எல்லாம் சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க பறவையினுடைய மொழியை நாம் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள் பறவைகள் என்ன பேசிக்கிட்டு இருந்துச்சு என்னென்ன பறவைகள் என்னென்ன பேசிக்கிட்டு இருந்துச்சு ஒரு காதல் ஜோடி ரெண்டும் பேசிக்கிட்டு இருந்துச்சு நீ என்ன கல்யாணம் முடிச்சேன்னு சொன்னா நான் உன்னை கொண்டு போய் இந்த இடத்துல உள்ள பெரிய மாளிகையில நான் இந்த மலையில உள்ள பெரிய மரத்துல ஒன்னு உட்கார சொல்லி ஒரு குருவி இந்த ஒரு குருவிகிட்ட சொல்லித்தான் சிலை மனசெல்லாம் சொல்றாங்க அது சொல்ற அந்த மலை இருக்குது அங்க அதை சொல்லக்கூடிய அந்த மலை இருக்குது அங்க மரமே கிடையாது ஓ காதல்னா புய்ந்ததுல இஸ்லாம் சொல்வார் பறவைகளுடைய மொழி அவர்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே போல விலங்குகளுடைய மொழி நமது மேலான கண்மணி முகமதுல்ல விலங்குகள் பேசியது மறுமணி சொன்னது என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம் ஆனால் அவைகளுடைய பேச்சுக்கும் மனித பேச்சுக்கும் மத்தியிலே நிறைய வித்தியாசங்கள் இருக்காது மனிதனுடைய இந்த பேச்சு மொழியும் மனிதனுடைய இந்த நிலை என்பது அறிவினுடைய விசாரத்தையும் அதனுடைய தர்க்கத்தையும் ஆழமான பல்வேறு நிலைகளையும் கொண்டது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை அருமையானவர்களே அதுகுது பறவை சுரைவான் அலை இஸ்லாமனுக்கு பேசியதை குரான் சொல்லும் எறும்புகள் அதனுடைய பட்டாளத்தளத்தில் பேசியதை அல்லாஹுத்த சூரத் தமிழ் சொல்லி காட்டுவான் அதனால பேச்சுங்கிறது ஒரு உன்னதமானது ஒரு மொழி தெரிந்தவன் ஒரு மனிதன் ஒரு பாஷை தெரிஞ்சிருந்தான் வைங்க அவன் ஒரு மனிதன் ஒரு தனி மனிதன் அந்த இடத்துல அவன் வந்து சரியான ஆள் அதனாலதான் யூதர்களுடைய வாசை தெரியாமல் இருக்கும் பொழுது எல்லோரும் வெளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதிரத்தரசூல் வாய் செல்லாசிங் அவர்கள் ஜெய்தவன் ஹாரிதாவை அழைத்து அந்த யூத மொழியை தாங்கள் கற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் பதினஞ்சு நாளையில கத்துக்கிட்டாங்க ஏன்னா அதை கொண்டுதான் பல்வேறு விதமான பரிமாற்றங்களுக்கும் தவறாக அவர்கள் சொன்னார் அதை எடுத்து சொல்வதற்கு உண்டான ஒரு காரணமாக அமைந்திருக்கும் என்று அதை ஜெயிதுமன் ஹாரிதா வகையில் தான் அவர்களை கண்மணி ரசூர்ல்லா சொல்லா சொல்ல சொன்னாங்க பதினஞ்சு நாளில் கத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி வரலாறு அப்போ உலகத்திலே பல்வேறு விதமான மொழிகளை ஆக்கியதும் அல்லாஹுடைய திருஷ்டாந்தம் என்று அல்லாஹ் சொல்கிறானே தோராயமாக உலகத்துல கிட்டத்தட்ட ஏழா ஏழாயிரம் மொழி இருக்கிறான் தோராயமாக உலகத்துல ஏழாயிரம் மொழி பேசுபவர்கள் இருக்கிறார் இதிலே உலகத்திலே அதிகமான மக்களால் பேசப்படக்கூடிய மொழிகள் பதிமூன்று மொழிகள் தான் அதிகமான மக்களால அதிகமான மக்களால் பேசப்படக்கூடிய மொழிகள் என்று பார்த்தால் பதிமூன்று மொழிகள் தான் ஐநாவினுடைய அலுவல் மொழிகள் என்று பார்த்தால் அது கிட்டத்தட்ட ஆறு மொழிகள் தான் ஐநாவில் ஐநாவில எல்லாம் இந்தியில பேசணுமான பணம் கட்டணும் ஐநாவில் அரபில பணம் பேசுறதுக்கு பணம் கட்ட வேண்டியது இல்லை ஐந்து ஆறு மொழிகள் தான் அங்கே உள்ள அலுவல் மொழிகளாக கருதப்படுகிறது சைனீஸ் அதே போல அரபு ஆங்கிலம் ஸ்பானிஷ் பிரெஞ்சு ருஷியா இந்த ஆறு மொழியில் பேசினால்தான் அது அங்களுடைய அலுவல் மொழியாக கிறக்கப்பட்டிருக்கிறது அருமையானவர்களை அதனாலே மொழிங்கிறது ஒரு மகத்தான ஆற்றல் அல்லாஹ் தந்தக்கூடிய மகத்தான இந்த மொழிகள்ங்கிறது இருக்கிற ஒரு மனிதனை வழிகாட்டும் ஒரு மனிதனுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் ஒரு மனிதனுக்கு மருந்தாக அமையும் சில பேருக்கு அது வார்த்தைகள் வந்து விஷமாக அமையும் மொழிகள் உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் இருக்கிறதே சாதாரணமானது சிலருக்கு உற்சாகமா இருக்கும் அவர் பேசினது பேச்ச கேட்டுத்தாங்க நான் அதனால ஒரு மனிதனுக்கு உற்சாகத்தை கொடுப்பதும் அவனுக்கு தானிக்கை கொடுக்கிற மாதிரி நல்ல விஷயங்களை அவனுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் அது விஷமா அமையும் தீயினால் சுட்டவும் ஆராதே நாவினால் சுட்ட வடுங்கிறாங்க இல்லையா அது அதனால மறக்க முடியல என்ன வார்த்தை பேசிட்டான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா அதனால சில வார்த்தைகள் சில சொற்கள் எப்படியும் இருக்கும் அது விஷமாக ஆகும் அருமையா அவர்களே உலகத்திலே சிறந்த மனிதர்கள் அவர்கள் தங்களுடைய தேச்சின் காரணத்தினால் உலகத்தில் ஏற்படுத்திய சாதனைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல சாதனைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல அதற்கெல்லாம் தலைமை தானமானவர்கள் நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது அல்லா சுருவாக சுருக்கமான வார்த்தைகளில் நிறைந்த கருத்துக்கள் கொண்ட அந்த விஷயங்களை சொல்வதற்குண்டான ஆற்றல் நான் வழங்கப்பட்டிருக்கிறேன் சொன்னார் ஒரு சின்ன வார்த்தை தான் சொல்லுவாங்க ஆனால் அதனுடைய கருத்தை விரித்தார் விரித்தார் விரித்தால் அவ்வளவு பெரிய மண் சமத்த நஜா வாய் பொத்தினால் ஈடேற்றம் எவ்வளவு விளக்கம் சொல்லலாம் ஒரு வார்த்தை பேசிட்டு வைங்க அது வார்த்தை தான் பேசலன்னு என்ன நினைஞ்சிருக்காருன்னு தெரியல ஒரு வார்த்தையும் ஒரு அர்த்தம் பேசலாம் பேசலன்னு ஒன்பது அர்த்தம் ஒரு வார்த்தை வாய் பொத்தினால் சலாமதி வாய் நம்முடைய ஒரு வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வர்ற வரதா அந்த வார்த்தை நமக்கு சொந்தம் வந்துருச்சு இல்லை இங்க அதுக்கு பின்னாலதான் போகணும் தெரியாம சொல்லிட்டேன் அல்லாவுக்கு மன்னிச்சுக்காங்க அதுக்கு பின்னா நம்ம போக வேண்டியது அதனால வார்த்தை என்பது சாதாரணமானது அல்ல அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகளும் உன்னதமானது ஆபத்தானது என்று பார்க்கிறது நமது உயிரினு மேலான கண்மணி ரசூல்லா சராசன் சுருக்கமான வார்த்தைகளை கொண்டு விரிந்த கருத்துக்களை சொல்வதற்கும் தான் மகத்தான பாக்கியம் நான் வழங்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார் அது மாதிரி குலபாக்கள் சாலிகன்கள் அருளாளர்கள் பெருமக்கள் அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் சுருக்கமான வார்த்தைகளை கொண்டு அல்லாமா இதுனு கையும் ஒரு ஜவுசி ரஹமத்துல்லாலை அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள் நிறைய நிறைய விஷயங்கள் எழுதுறாங்க அல்லாமா இவனு கையும் ஒரு ஜவுசி ரஹமத்துல்லாலை அவங்க மருத்துவத்துறையிலையும் கட்டிக்காரவங்க தத்துவங்களை சொல்றதுலயும் கட்டிக்காரவங்க அல்லாமா இவனு கையும் ஜவுசி ரஹத்துல்லா அல்லாஹ் அல்லாஹுத்தாலா குரான் சரிவிலே உலகத்து மாந்தருக்கு நான்கு வாக்குறுதிகளை சொல்கிறான் சொல்றான் அல்லாமா இவனு கையும் ஒரு ஜவுசி ரஹமத்துல்லா அல்லாஹுடைய வாக்குறுதி அல்லாஹ் ஒரு வாக்கு சொன்னால் அதற்கு செய்ய மாட்டான் அவன் நான்கு வாக்குறுதிகளை உலகத்தில் சொல்லி தருகிறான் முதலாவது உதவி அஸ்தஜுகுல கேளுங்க துவா செய்யுங்க நான் பதில் அளிக்கிறேன் எந்த துவாவும் உண்மையினுடைய எந்த துவா வீணாகுவதே இல்ல சில நேரங்கள் உடனடியா நமக்கு கையில கிடைக்காம இருக்கலாம் ஆனால் அது உண்டாக்கி தரக்கூடிய எந்த துவாமையும் அல்லா வீணாக்குவதை நாம் கேட்டதை விட எது ஹைரோ அது எல்லாம் தருவான இருக்கும் ஆனா நிச்சயமாக எந்த துவாக்களும் மறுக்கப்படுவதில்லை அம்மா அவருடைய வாக்குறுதி அதே போல அவங்க சொல்றாங்க பதுக்குரூனி அதுக்குழுக்கும் என்னை இக்கிரி செய்யுங்கள் நான் உங்களை விக்கிரி செய்கிறேன் என்னை பத்தி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க என்ற சபையிலே தனியாகவா விட சிறந்த ஒரு கூட்டம் மலக்குகளின் கூட்டத்தில் நான் உங்களை நினைவுகிறேன் அதனால அல்லாவுடைய வாக்குறுதி பதுக்குரூனி அதுக்குழுக்கும் அது மாதிரி அல்லாவுடைய இன்னொரு வாக்குறுதி இல்லை என் சக்கரத்தும் அசிதன்னு தந்த ஞாபகத்துகளை நினைச்சு நன்றி செலுத்திங்கன்னா நிச்சயமா அந்த ஞாபத்துகளை நான் உங்களை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கேன் இதுவும் அல்லாவுடைய வாக்குறுதி தான் அது மாதிரி அந்த இன்னொரு வாக்குறது சொல்றான் உமா காரணம் பாகம் வாழ்த்தி போகும் பெரும் நீங்க வாழ்க்கையில் அந்தாம் இடத்துல இஸ்யானம் செய்துக்கிட்டு நீங்க வைங்க எந்த அதாபுகள் வராது சோதனைகள் வரும் சோதனை இல்லாமல் ஆக்க முடியாது உலகத்தை படைச்சது சோதனைக்கு தான் அல்லாஹு தாரா சோதனைக்காக தான் உலகத்துல படைச்சிருக்கிறான் சோதனை இல்லேன்னு நீங்க துன்யாவை பொறுத்த வரையிலே அல்லாம இவளுக்கும் சவுசிரமதுல்லாரி அவங்களுடைய ஒரு வார்த்தை இருக்குது சோதனைகள் மாத்திரம் இல்லை என்று சொன்னால் கியாமத்தினுடைய நாளில் ஒரு மனிதன் ஓட்டாண்டியா வந்து நிப்பாண்டிருந்தான் ஒன்னும் கையில சரக்கே இருக்காதான் ஒரு கூலியுமே இருக்காது அமலே இருக்காதான் இந்த அமல்களில் நிரப்பமான கவனுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியது எதை கொண்டுதாங்க சோதனை கொண்டுதான் இருக்குது அதனால நீங்க அல்லாஹிடத்திலே இஸ்தி செய்தால் அல்ல அதாவது செய்யவே மாட்ட அழிக்க மாட்டான் சோதனை இருக்கும் அது கூலி கொடுக்கிறதுக்கா கூலி அதிகமா ஆக்கி தர்றதுக்காக வீட்டு அல்லாஹா அவங்க சொன்ன தத்துவ கருத்துக்கள் அவங்க உலகத்துல சொல்லி தந்த விஷயங்கள் கொஞ்சம் அல்ல கருஞ்சீரகத்தினுடைய அந்த தூளை தேனுடன் கலந்து வெந்நீர் கலந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட ஸ்டோன் இருந்தாலும் உடைச்சு வந்துடும் அன்னைக்கே கேள்வி இருக்கிறாங்க கருஞ்சீரக தோட்டிருக்குது இல்லையாங்க அத தேன் இல்ல நல்ல தேன் இல்லை தேனி என்னத்தையாவது வாங்கி கலைக்கூடாது நல்ல தேன் வாங்கி அது மாதிரி வெந்நீர்ல அதை அதனை குடிக்கும் பொழுது அது நிச்சயமாக கற்களை சுத்தப்படுத்தும் சிறுநீர் சீராக போகும் பால் சுரக்கும் என்று அதனுடைய பலாபலன்களை ஏராளமான தருகிறார் அவங்க சொன்ன தத்துவங்கள் ஏராளம் ஏராளம் கொஞ்ச நஞ்சவங்க அது மாதிரி எதிர்த்து செய்தா சித்திக்நாயகத்தினுடைய அற்புதமான மொழிகள் அவங்களுடைய சொன்ன அந்த வார்த்தைகள் அதற்கு முருகன் கத்தாம் இருந்தான் ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்தில் அவர்கள் சொன்ன மொழிகள் கலிபாத்துடைய அதற்கு அலிநாயகம் இருந்தால் தான் ஒரு தனி நூலே போனது மாதிரி பெரிய பெரிய அதற்கு ருக்குமானோட ஹையம் என்று ஓதப்பட்ட சூரத்திலே கூட ருக்குமான் என்ற சூறா வந்துச்சு அவங்களுடைய தத்துவ மொழிகள் அந்த அவங்கள தத்துவ ஞானின்னு சொல்றான் அவங்க சொன்ன மொழிகள் எல்லாம் சாதாரணமானது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் என்பது மகத்தான சித்திகனாய் சொன்னாங்க இல்லையா அயுன் கசத்தீனுவான ஹையன் நான் ஹயாத்தா இருக்கும் வரை என் தீனுக்கு ஒரு குறைவும் ஏற்படுத்துவதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன் எப்படி வார்த்தை அபுல் ஹசன் அலின் நதுவியோ தடவை கேரளா ஒரு பெரிய மாநாட்டுல பேசுறதுக்காக அழைச்சிருந்தாங்க ஆனால் பிளைட் லேட்டுகள் தாமதம் எல்லாத்திருங்கா வேண்டியும் மழையினுடைய சூழல் கடைசியில் அவர் வரும்படி மாநாட்டில் முடிஞ்சு கொடுச்சு இனிமே வந்து மேடையில் ஏறி பேசக்கூடிய அளவிற்குண்டான ஒரு சூழலே இல்லை நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அங்கிருந்து வந்துட்டீங்க லக்னோல இருந்து ஒரு வார்த்தையாவது சொல்லணும் சொன்னாங்களாம் அப்ப அந்த நேரத்துல இந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்களாம் இந்த தீ நான் ஹயாத்தாக இருக்கும் வரை என்னுடைய இந்த தீனுக்கு சல்லாசலை ஏற்படுத்த இந்த தீனுக்கு ஒரு குறைவும் ஏற்படுவதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அந்த அந்த ரத்தின சொற்களைத்தான் அபுல் ஹசன் மூலானா அபுல் ஹசன் அலி அவர்கள் சொன்னதாக வரலாற்றில் நான் பார்க்கிறோம் அது மாதிரி மாறி இது உமர்ல்லாஹனுடைய மொழிகள் அலிலாகத்தனுடைய இது அலில்ல்லாத்த இடத்துல கேட்டாங்க இல்லையா ஆளு சொன்னாங்களாம் அதாவது அறிவு செல்வம் செல்வத்தை விட அறிவு சிறந்தது இதுக்கு ஒரு பத்து வடக்கம் சொல்லுங்க வாப்பாங்களாம் செல்வத்தை விட அறிவு சிறந்தது ஏன் அறிவு சிறந்தது நீங்க இந்த இடத்துல ஒரு பத்து வடக்கம் சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்களாம் அடிவல் தாவத்தரணத்திலே வைக்கிறது அந்த சோதனையை கிட்டு கிட்டு ஒப்பிச்சுட்டாங்களாம் அடிகல் தாவத்தரான் அறிவு என்பது நவிமார்களின் வாரிசு செல்வம் அப்படி இல்லை செல்வம் பல பலவேரடத்திலையும் இன்னைக்கு தேடித்தான் இருக்குது இல்லை எல்லாத்திலையும் இருக்கத்தான செய்த செல்வங்கிறது பல பேருடைய தேவையில்லாத ஆட்களுடைய வாரிசாகும் அது இருந்திருக்குது அது மாதிரி இரண்டாவது நாங்களா அறிவு என்பது அறிவு என்பது உங்களை பாதுகாக்கும் பணத்தை நீங்களும் பத்திரமாச்சிக்கார அறிவு உங்களை பாதுகாக்கும்னு சொன்னாங்களாம் அது மாதிரி செல்வங்களுக்கு பல பகைவர்கள் இருப்பார்கள் அறிஞர்களுக்கு பல நண்பர்கள் தான் இருப்பார்கள் அவற்றை என்னத்தை போய் திருடா அவரு செல்வந்தர்கள்னா பல பகைவர்கள் திருடர்கள் இருப்பார்கள் அது மாதிரி நாலாவது செல்வம் என்பது கொடுக்க கொடுக்க குறையும் எவ்வளவு சரி செய்யணும் அறிவு என்பது அது அது கூடும் அதிகரிக்கும் மாதிரி அஞ்சாவது சொன்னாங்க செல்வந்தன் கஞ்சன் கஞ்சனாகலாம் ஆனால் அறிவாளி அவன் கொடுக்கிற காரணத்தினால் அவனுக்கு கஞ்சனாக போறது அவன் இன்னும் சகியா இருக்கிறான் ஆறாவது சொன்னாங்க செல்வம் என்பது திருடப்படலாம் அறிவு என்பது உன்னிடத்திலிருந்து நீ விலங்க நீ உன்னுடைய அறிவை திருட முடியாது அதனால செல்வம் என்பது திருடப்படலாம்னு சொன்னாங்க ஏதாவது சொன்னாங்க செல்வம் இருக்குதே கிராமத்தினுடைய நாளையில கேள்வி எனக்கு ஜாஸ்தியா இருக்கு கேள்வி எனக்கு ஜாஸ்தி அறிவை விட அறிவை விட செல்வத்தை வச்சிருக்கிறவங்களுக்கு அதனாலதான் அசரத்து உபசரம் பத்து சுனத்தை கொண்டு சோபனம் செல்லப்பட்ட பத்து பேர் அந்த வரிசையா செல்ல ஒரே நேரத்துல பத்து பேர் தெரிந்தாங்க இல்லையா அவங்க கடைசியா போறவங்க அப்துல் ரஹமானது பதில் சொல்ல வேண்டியது இருக்கான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் பணங்கள் இருந்தால் செல்வம் இருந்தால் ஆனால் கம்மி தான் அழிந்துவிடும் ஒரு காலம் வருதுன்னு திடீர்னு ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு ஆபத்தினால் செல்வம் முதல் அழிந்து விடலாம் ஆனால் அறிவு என்பது காலத்தை வென்று நிற்கும் அப்படின்னு சொன்னார் அது மாதிரி அறிவினால் அறிவினால் செல்வம் பெருகும் செல்வத்தினால அறிவு பெறணும் அவசியம் இல்லைதாங்க இது அறிவுனால செல்வம் பெருகலாம் அறிவுனால செல்வம் பெருகலாம் ஆனால் செல்வத்தினால அறிவு பெருகணுங்கிறது அவசியம் இல்லை பத்தாவது சொன்னாங்க அறிவால் அல்லாஹை அறியலாம்னு அறிவை கொண்டு அல்லாஹை அறியலாம்னு சொல்லி ஏராளமான விஷயம் அதற்கு அலிநாயகத்தினுடைய நிறைய நிறைய தொகுப்பு அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா ஒரு ஆட உங்களை பிடிச்சி கேள்வி பதில் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் கூப்பிட்டு வச்சு கேட்டாங்களாம் எந்தெந்த பிராணிகளுக்கெல்லாம் காது வெளியில இருக்கு எந்த பிராணிகள்லாம் காது உள்ள இருக்குது இது நம்ம யோசிக்கிறது கேள்வியை யோசிக்க வேண்டியது இருக்குது அதில் தான் சொன்னாங்க எந்த பிராணிகள் எல்லாம் உலகத்தில் எந்தெந்த பிராணிகள் எல்லாம் குட்டி போ குட்டி ஓட்டு குட்டி போடுமோ அதுக்கெல்லாம் காது வெளியில இருக்கும் எதெல்லாம் முட்டி விட்டு குஞ்சு வரைக்குமோ அதுக்கெல்லாம் காது உள்ள இருக்குன்னு தாங்கலாம் இப்போ அவை வழங்க ஆரம்பிச்சுட்டேன் அவர் அதை பத்தி யோசிச்சு என்னன்னு சொல்லி எங்க அதை யோசிக்க இந்த தலிநா இத்தனுடைய நிலைங்கிறது சாதாரணமானது ஒரு த வந்து அதில் தானத்துல சொன்னான் ஆண்டவன் எல்லாம் இல்லைங்க என்னைக்கியாவும் சொல்லிட்டு இருக்காது அழியல்தான் அவனுக்கு ஏத்த மாதிரியப்பா இல்ல என்ன எனக்கும் பிரச்சனை இல்ல கியாமத்துல உனக்கும் பிரச்சனை இருந்துட்டான் வை அவன நீ சேர்த்த ஆஹ் இல்ல என்ன எனக்கும் உனக்கும் ஒரு பிரச்சனை இல்லை இருந்துட்டான் என் வாதத்தின்படி இருந்துட்டான் வை நீ ஒழிஞ்சே நாங்களாம் அதனால வாத ரீதியான நிலையில அதில் தலைவர்கள் தான் அவர்களை பொறுத்த சாதாரணமானது எந்த விஷயத்தையும் எந்த விஷயத்தையும் அது மாதிரி லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் அவங்க சொன்ன தத்துவங்கள் ஏராளமானது அருமையானவர்களே மொழி என்பது பேச்சு என்பது மனிதனுடைய சிறப்பு உலகத்திலே பல மொழிகள் ஒரு தோட்டத்திலே பல மலர்கள் இருப்பதை போல ஒரே மொழிதான் பேசணும் அது இருக்கிறது திணிப்பு அது ஆபத்து அது வந்து வன்மை வன்மம் மொழியின் மீது பிரியம் இருக்கலாம் மொழியின் மீது வெறித்தனம் இருக்கக்கூடாது அரபி அரபியை பிரியப்படுங்க சொல்லலாம் சொல்லலாம் அதே சொன்னாங்க லா அரபி என்ன அஜமையே அரபி பேசுறோங்கிற காரணத்துல தனி தனித்தரப்பெல்லாம் ஒண்ணு கிடையாது யாருக்கும் மொழியின் மீது நேசம் இருக்கலாமே தவிர மொழியின் மீது வெறி வரக்கூடாது அல்லாஹு தாலா கொடுத்த மகத்தான அச்சாட்சி என்று அல்லாஹு தாலா அருள்முறையிலே சொல்லி காண்பிக்கிறான் ரப்பினுடைய அத்தாட்சிகள் ஏராளமானது தூக்கம் ஒரு அத்தாட்சியும் சொல்கிறோம் சில பேருங்க அப்படி உட்கார்ந்து என்ன அழகா தூங்குறாங்க நீங்க சில பேர் தூங்கக்கூடாது அந்த நேரத்துல கூட என்ன அழகா தூக்கம் வருது சில பேர் தூக்கம் வரமாட்டேங்குதுன்னு நினைச்சா சில பேர் அப்படி தூங்குறது இல்லை அது அல்லாஹ் கொடுத்த ஒரு பேரர் அதனால ரப்பினுடைய அத்தாட்சிகளை வரிசையாக தாரா சொல்லி சொல்லிக்கொண்டு வருகிறான் அவனுடைய திருஷ்டாந்தங்களையும் அத்தாட்சியும் விளங்கும் நசீபையும் அதை கொண்டு ரப்பை விளங்கும் ஆற்றலையும் அதெல்லாம் நமக்கு நசீபாக்கிறது புரிவானா ஊர எல்லா இடத்துலயும் பதினேழு அன்னைக்கு தான் பதில் கொண்டாடுறாங்க நாம பதினெட்டு அன்னைக்கு நினைச்சு இருக்கிறோம் நம்ம ஊரை பொறுத்த வரையில கேட்டா நான் ஒரு அசத்து கேட்டேன் நம்ம ஊர்ல ஒரு பெரிய அசத்து உலகம் பூரா எல்லாரும் பதினேழு அன்னைக்கு தான் கொண்டாடுறாங்க இங்க மட்டும் என்ன பதினெட்டு அன்னைக்கு வச்சிருக்கிறீங்க பதினேழு காலையில் தானே பதிலே நடந்துச்சு அவங்க பதிலுக்கு முன்னாலே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா நம்ம பதினெட்டு பதினேழு நடந்து முடிஞ்ச பிறகு இந்த சுகதாக்களுக்கு யாசிங்க உதறும் குவாசி அதனால இங்க உள்ள முன்னோர்கள் அப்படி செய்திருக்கலாம்னு சொன்னா சொல்லலாம் அதனால நாளைக்கு நீங்களும் எவ்வளவு ஓதுறீங்களோ குருகஉல்லா வகது முடிஞ்ச நிறைய ஓதிட்டு வரணும் செலவாத்து ஓதிட்டு வரணும் நம்ம எல்லாரும் சேர்ந்து யாசின் மின்சாரம் ஓதுவோம் இந்த பதிலிகளுடைய குடும்பத்தை கொண்டு அப்படத்தில் கேட்கும் பொழுதுதான் நம்முடைய காரியங்களை சீராக்குவான் மின்சாரம் தான் நாளைக்கு நம்ம அல்லாஹ் ஓதித்துவா சேர்த்துக்குவோம் அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சுவாலியின்கள் நன்மக்களுடைய கூட்டத்தில் உள்ளா நம்மையும் நம் சந்தைகளையும் கவுல் செய்திருவானாக ஆமீன் ஆரம்ப நாள் ஆகாது